இன்றைய ராசிபலன் மே முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பஞ்சாங்கத்திற்கு டிஸ்கிரிப்ஷனை பார்க்கவும் மேஷம் ராசி பலன் மேஷ ராசி அன்பர்களே புதிய முயற்சிகள் அனுகூலமாகும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை உறவினர்கள் மூலம் சில சங்கடங்கள் ஏற்படும் தாய்மாமன் வழியில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும் கணவன் மனைவிக்கிடையே அநியோனியம் அதிகரிக்கும் உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கைத் துணையின் ஆதரவு கிடைக்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக கிடைக்கும் திடீர் செலவுகளும் ஏற்படும் முருகப்பெருமானை வழிபட சிரமங்கள் நீங்கும் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் ரிஷபம் ராசி பலன் ரிஷப ராசி அன்பர்களே பல வகைகளிலும் அனுகூலமான நாள் பிள்ளைகள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள் சிலருக்கு எதிர்பாராத பணவரவு கிடைக்கும் வீட்டில் குடும்பத்தினருடன் தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி நிம்மதி பெறுவீர்கள் நண்பர்கள் வகையில் திடீர் ஆதாயம் கிடைக்கக்கூடும் வியாபாரத்தில் பிற்பகலுக்கு மேல் பணியாளர்களால் பிரச்சினை ஏற்பட வாய்ப்பு உள்ளது சக வியாபாரிகளிடம் இணக்கமாக நடந்து கொள்ளவும் விநாயகரை வழிபடுவது நன்மைகளை அதிகரிக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைப்பிடிக்கவும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும் சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும் மிதுனம் ராசி பலன் மிதுன ராசி அன்பர்களே புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படக்கூடும் சகோதர வகையில் எதிர்பாராத சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் தாய்வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும் பிற்பகலுக்கு மேல் மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் நிதானம் தேவை மாலையில் உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் சற்று சண்டடத்தை ஏற்படுத்தும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும் துர்கே வழிபாடு அளவற்ற மகிழ்ச்சியை தரும் மிருகு சிறுடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்வழி வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை செலவுகள் ஏற்படும் கடகம் ராசி பலன் கனக ராசி அன்பர்களே சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள் வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை மற்றவர்களுடன் வேன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும் சகோதரர்கள் ஆலோசனை கேட்டு வருவார்கள் அவசியம் ஏற்பட்டால் தவிர வெளியில் செல்வதைத் தவிர்க்கவும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பார்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட தடைகள் விலகும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர வகையில் சங்கடங்கள் உண்டாகும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளுக்கு வாய்ப்பு உண்டு சிம்மம் ராசி பலன் சிம்ம ராசி அன்பர்களே தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் புதிய முயற்சிகள் சாதகமாகும் வாழ்க்கைத் துணை உறவுகளால் செலவுகள் ஏற்படும் நண்பர்களின் மூலம் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும் பிள்ளைகளால் சில பிரச்சினைகள் ஏற்பட்டு நீங்கும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருப்பது மகிழ்ச்சி தரும் சக வியாபாரிகளால் ஆதாயம் பெறும் வாய்ப்பு உண்டு வேங்கடேச பெருமாளை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கவும் ராசி பலன் கன்னி ராசி அன்பர்களே கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும் வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஆதரவு தருவார் வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு மாலையில் குடும்பா பெரியவர்களுடன் கலந்து பேசி முக்கிய முடிவு எடுப்பீர்கள் வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும் சிவபெருமானை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் விவாதம் செய்வதை தவிர்க்கவும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகளை ஒருமுறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பயணத்தால் ஆதாயம் உண்டாகும் துலாம் ராசி பலன் துலா ராசி அன்பர்களே இன்று பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள் எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்கவும் நேரிடும் குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளுக்காக பாடுபட வேண்டியிருக்கும் உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்படக்கூடும் வாழ்க்கைத் துணை உங்கள் பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வது ஆறுதலாக இருக்கும் வியாபாரம் எதிர்பார்த்தபடியே நடக்கும் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும் என்று மகாலட்சுமியை வழிபட பல வகைகளிலும் அனுகூல பலன்கள் ஏற்படும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியில் சில சங்கடங்கள் ஏற்படும் விருச்சிகம் ராசி பலன் விருச்சிக ராசி அன்பர்களே தொடங்கும் காரியங்கள் வெற்றிகரமாக முடியும் குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையே ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள் வாழ்க்கைத் துணை வழி உறவுகளால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருப்பதுடன் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் சிறு சன்னடைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது விற்பனை வழக்கம் போலவே இருக்கும் முருகப் பெருமானை வழிபடுவதன் மூலம் மகிழ்ச்சி அதிகரிக்கப் பெறலாம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் முயற்சிக்கு வாழ்க்கைத் துணையின் ஆதரவு கிடைக்கும் அரசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும் தனுசு ராசி பலன் தனுசு ராசி அன்பர்களே சுறுசுறுப்பாகச் செயல்படுவீர்கள் குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கிடைக்கும் பிற்பகலுக்கு மேல் பிள்ளைகளால் பெருமை உண்டாகும் அவர்கள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள் சகோதரர்கள் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு முக்கிய முடிவுகள் எடுப்பதில் குடும்பப் பெரியவர்களின் ஆலோசனையைக் கேட்டு எடுக்கவும் வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டிக் கொடுத்து வேலை வாங்கவும் ஆஞ்சநேயரை வழிபட புதிய முயற்சிகள் சாதகமாகும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும் போராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கவும் மகரம் ராசி பலன் மகர ராசி அன்பர்களே அனுகூலமான நாள் தாயின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள் இளைய சகோதர வகையில் செலவுகள் ஏற்படக்கூடும் மற்றவர்களுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும் உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும் பொறுமையாக இருப்பது அவசியம் உடல் நலனில் கவனம் தேவை வாகனத்தில் செல்லும்போது கவனம் தேவை வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும் பங்குதாரர்களால் சில பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் அம்பிகையை வழிபட அல்லல்கள் நீங்கும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பண விவகாரத்தில் கவனமாக இருக்கவும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் செலவுகள் ஏற்படும் அவ்விட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவு எடுப்பதைத் தவிர்க்கவும் கும்பம் ராசி பலன் கும்பராசி அன்பர்களே மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் முக்கிய முடிவு எடுக்க உகந்த நாள் கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும் வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் தொடர்பு கொண்டு பேசுவது மகிழ்ச்சியும் உற்சாகமும் தருவதாக இருக்கும் தாயின் விருப்பத்தை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும் வியாபாரத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பால் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும் விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பணவரவுடன் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும் பூரத்தாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடும் மீனம் ராசி பலன் மீனராசி அன்பர்களே புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது நல்லது வாழ்க்கைத் துணையின் தேவையை பூர்த்தி செய்வீர்கள் வாழ்க்கைத் துணை உங்கள் முயற்சிக்கு ஆதரவு தருவார் செலவுகள் அதிகரிப்பதால் சிலருக்கு சிறிய அளவில் கடன் வாங்க நேரிடம் இளைய சகோதரரால் சங்கடங்கள் ஏற்படும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது விநாயகரை வழிபட சங்கடங்கள் நீங்கி மகிழ்ச்சி பெருகும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளகாம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும்